இரக்கமில்லையா இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா, அளவும் இல்லையா, என் மேல் கருணை இல்லையா, அளவும் இல்லையா, என் மேல் கருணை இல்லையா சாமி.
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா.
சாமி.
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா.
அளவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா, அளவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா சாமி.
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா.
சாமி.
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா.
கார்த்திகையின் மாதத்திலே மாலை போடலையா ஐயா, கார்த்திகை மாதத்திலே மாலை போடலையா, என் குருசாமி பாதம் தொட்டு வணங்கவில்லையா, என் குருசாமி பாதம் தொட்டு வணங்கவில்லையா, அளவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா, அளவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா சாமி.
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா இறைவா உன் சோதனைக்கு அளவு இல்லையா.
சாமி.
இருமுடியை சுமந்து வரும் இரக்கம் இல்லையா இறைவா உன் சோதனைக்கு அளவு இல்லையா.
எரிமேனி பேட்டை துள்ளி ஆடவில்லையா ஐயா, எரிமேனி பேட்டை துள்ளி ஆடவில்லையா, உண்டன் தோழனான வாவர் சாமியை வணங்கவில்லையா, உண்டன் தோழனான வாவர் சாமியை வணங்கவில்லையா, தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா, தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா சாமி.
இருமுடியை சுமந்து வரும் இரக்கம் இல்லையா இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா.
சாமி.
இருமுடியை சுமந்து வரும் இரக்கம் இல்லையா இறைவா உன் சோதனைக்கு அளவும் இல்லையா.
அழுத நதி நீராடு பார்க்கவில்லையா ஐயா, அழுத நீராடல் அறியவில்லையா, அந்த அழுதையிலே முங்கி கல்லு எடுக்கவில்லையா, அந்த அழுதையிலே முங்கி நானு கல்லெடுக்கலையா, தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா, தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா சாமி.
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
சாமி.
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
கரிமலை ஏற்றத்திலே ஏறவில்லையா ஐயா, கரிமலை ஏற்றத்திலே ஏறவில்லையா? அந்த கருடன் என்னை கண்டதாக சொல்லவில்லையா? அந்த கருடன் என்னை கண்டதாக சொல்லவில்லையா? தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? சாமி
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
சாமி.
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
பம்பை நதி நீலை நானும் நீராடலையா ஐயா, பம்பையிலே நானும் அங்கே நீராடலையா? அந்த பம்பாய் போஜத்தை நான் வணங்கவில்லையா? அந்த பம்பா சக்தி போஜனத்தை வாழ்ந்தவில்லையா? தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? சாமி
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
சாமி.
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
சவரிபிடம் நானும் அங்கு வரவும் இல்லையா ஐயா, சவரிபிடம் நானும் அங்கே வரவும் இல்லையா? அந்த சபரி தாயை நானும் இங்கே வணங்கவில்லையா? அந்த சபரி தாயை நானும் அங்கே வணங்கவில்லையா? தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? சாமி
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
சாமி.
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
18 படி மீது ஏறவில்லையா ஐயா, 18 படி மீது ஏறவில்லையா? நான் படிக்காயி உடைக்கும் சத்தம் கேட்கவில்லையா? நான் படிக்காயி உடைக்கும் சத்தம் கேட்கவில்லையா? தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? சாமி
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
சாமி.
சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு ஒரு அளவும் இல்லையா?
கொடி மரத்தை நானும் சுற்றவில்லையா ஐயா? கொடி மரத்தை நானும் சுற்றவில்லையா? இங்கே கூடியிருந்த ஜனங்களை நீ கேட்டு பாரையா? இங்கே கூடியிருந்த ஜனங்களை நீ கேட்டு பாரையா? தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? சாமி
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு ஒரு அளவும் இல்லையா?
சாமி
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு ஒரு அளவும் இல்லையா?
கொட்டு மலைதானினாலே பஜனை பாடுகிறோம் ஐயா. கொட்டு மலை நானும் நாங்கள் பஜனை பாடுகிறோம். இந்த காட்சியை நீ என்று நானும் காணவில்லையா? இந்த காட்சியை நீ எங்குதானே காணவில்லையா? தயவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? தயவும் இல்லையா எங்களில் கருணை இல்லையா? தாமே
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு
சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
இருமுடிகள் சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு
சோதனைக்கோர் அளவும் இல்லையா? அளவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? அளவும் இல்லையா என் மேல் கருணை இல்லையா? தாமே இருமுடிகள்
சுமந்து வரும் இரக்கம் இல்லையா? இறைவா உன் சோதனைக்கு ஒரு அளவும் இல்லையா?
சுவாமி
சரணமையப்பா.
சுவாமியே, சுவாமியே, எங்கள் நாதனே.